ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதுதாங்க சொடக்கு தக்காளி. இது கிராமத்தில் வெடிப்புண்டுன்னு சொல்லுவாங்க. இது உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இதை பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் அதிக அளவு இரும்பு சத்து இருக்குங்க. புதிய இரத்த செல்களை உருவாக்க உதவுகிறது. கேன்சர் சரியாகும், வயிற்றுப்புண் சரியாகும். இளம் தாய்மார்களுக்கு பால் சுரப்பை அதிகப்படுத்தி கொடுக்குது. நுரையீரலை பாதுகாக்குதுங்க இது. நான் இதை தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு வரேன். எனக்கு மூட்டு வலி சரியாயிடுச்சுங்க. மூட்டு வலி இருந்தது, இப்போ சரியாயிட்டுது. மூட்டு வலிக்கு அவ்வளோ ஹெல்ப்பாக இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் எடுத்து சாப்பிடுங்க. உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துதுங்க. இதை ஒரு 10 பழம் எடுத்து 2 டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் வர வரைக்கும் கொதிக்க வைங்க. அதை எடுத்து வடிகட்டி டெய்லி குடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு பிரச்சனைலாம் தீர்ந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.